பொதுவாகவே டயபெட்டிஸ்ங்கிறது நம்ம என்னன்னு பார்த்தோம், கணையம் தனக்கு தேவையான நேரத்துல சரியான அளவு இன்சுலினை சுரக்காம போறதுனால நம்ம சத்துக்களை உடம்பு எடுத்துக்க முடியல. இதுல அந்த மாவு பொருள்ல இருந்து உற்பத்தி ஆகிற குளுக்கோஸ் சத்தை உடம்பு எடுத்துக்க முடியல. அந்த குளுக்கோஸ் உடம்புல ஃபுல்லா சுத்திட்டு அந்த தசைகள்ல பாதிப்புகளை ஏற்படுத்துறதுனால வரக்கின்ற ஒரு பிரச்சனைன்னு நம்ம பார்த்தோம். அப்போ இந்த டயாபெட்டிஸ் இருக்கிறவங்க கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன, என்னென்ன விஷயங்கள், அவங்களுக்கு என்ன மாதிரியான அறிகுறிகள் ஏற்படும். ஒருத்தர் எப்போ சுகர் இருக்கான்னு செக் பண்ண போவாங்க, அடிக்கடி யூரின் போயிட்டு இருக்கும். திடீர்னு காரணமே இல்லாம அடிக்கடி யூரின் போகுதுப்பா, நைட்டு தூங்குனாலும் 3-4 டைம் யூரின் போகுதுன்னா ஏன்னு தெரியலையே, அப்போ சுகர் செக் பண்ணிப்பாரு. ஏன் யூரின் போகுது? நம்ம உடம்புல உற்பத்தியாகிற குளுக்கோஸை உடம்பு எடுத்துக்க முடியலன்றதுனால அந்த குளுக்கோஸ் சிறுநீரின் மூலமாக வெளியேறதுனால அடிக்கடி சிறுநீர் கழியுது. அப்ப டயாபெட்டிஸ் இருக்கிறவங்க அடிக்கடி தாகம் எடுக்கும். ஏன் தாகம் எடுக்கு? அடிக்கடி சிறுநீர் கழிகிறதுனால உடம்புல நீர்ச்சத்து குறையறதுனால உடம்பு தனக்கு தேவையான நீர்ச்சத்தை நிவர்த்தி பண்றதுக்காக தாக உணர்வை ஏற்படுத்தி உதடுகள்ல வறட்சியை ஏற்படுத்தி அதன் மூலமாக என்ன செய்யுது, தண்ணி குடிக்க சொல்லுது. அதே மாதிரி டயாபெட்டிஸ் இருக்கிறவங்களுக்கு அடிக்கடி பசி எடுக்கும். ஏன் பசி எடுக்குது? சாப்பிட்ற சாப்பாட்டுல இருந்து உடம்பு உற்பத்தி செஞ்ச அந்த குளுக்கோஸை உடம்பு எடுத்துக்காததுனால அந்த உற்பத்தியான சத்து பொருளானது சிறுநீர்ல வெளியேறினதுனால உடம்புக்கு சத்து கிடைக்காம போனதுனால திரும்பவும் பசி எடுக்க வச்சு திரும்பவும் சாப்பிட திரும்பவும் சத்து கிடைச்சு அதையாவது எடுக்க முடியும்.